இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டைரக்டர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்துல ஆக்டர் Sivakarthikeyan நடிச்சு வெளிவர போற Amaran படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த படம் ஒரு சோல்ஜரோட ஒரிஜினல் ஸ்டோரி அப்படின்றதுனால அந்த சோல்ஜர் யாரு, அவரோட கதை என்ன, அந்த கதையை இந்த படத்துல எப்படி பில்ட் பண்ண போறாங்க அப்படின்றதான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை பாருங்க. Amaran இந்த படத்தோட கதை Major Mukund வரதராஜனை பத்தியும் அவரோட ரியல் லைஃப்ல அவர் பண்ண மிலிட்ரி ஆப்ரேஷன்ஸ்னு இதை சுத்தி தான் ரிவால்வ் ஆக போகுது. ஸோ இந்த படத்தோட கதையை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா Major முகுந்தை பத்தி கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்க. ஸோ இவரை பத்தி ஷார்ட்டா நம்ம பார்க்கலாம். Major Mukund Varadarajan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல தமிழ்நாட்டுல பிறந்து வளர்ந்து தன்னோட ஸ்டடீஸ் எல்லாம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில தான் கம்ப்ளீட் பண்ணாரு. இவரோட ஃபேமிலியே ஒரு ஆர்மி ஃபேமிலி தாங்க. தாத்தா அப்புறம் மாமா அப்படின்னு ஆர்மியில ஒர்க் பண்ண இவங்களை பார்த்து வளர்ந்த முகுந்த்க்கு மிலிட்ரியில சேரணுன்ற ஆசை சின்ன வயசுல இருந்தே தன்னால உருவாக ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் தன்னோட இருபத்தி ஓராவது வயசுல மிலிட்ரிலையும் சேர்ந்துடுறாரு. காஷ்மீர்ல ராஜ்புட் ரெஜிமெண்ட்ல சேர்ந்த இவருக்கு முதல் ஆபரேஷனா பாகிஸ்தான்ல இயங்கிட்டு இருக்க ஹிஜ்போலா முஜாஹிதீன் அப்படின்ற ஒருத்தரோட இயக்கத்தை சேர்ந்தவங்க காஷ்மீர்ல ஒரு மார்க்கெட்ல ஊடுருவி இருக்காங்க அப்படின்ற நியூஸ் வந்துச்சு. அவங்கள பிடிக்க போகணுன்றதுதான் இவரோட முதல் ஆபரேஷனாகவும் இருந்துச்சுங்க. கதையில ஹீரோ அப்படின்னா வில்லன் ஒருத்தர் இருப்பார் இல்லையா, இந்த கதையில ஹிஜ்போலா முஜாஹிதீன் தாங்க வில்லன். காஷ்மீரை இந்தியால இருந்து பிரிச்சு பாகிஸ்தானுக்கு எடுத்துட்டு போகணுன்றதுதான் இவங்களோட எண்ணமா அப்போதைக்கு இருந்துச்சு. அது மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட ஏழாயிரம் பேருக்கு மேல இவங்க கொலையும் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு கேங்கை காஷ்மீரோட மார்க்கெட்டுக்குள்ள போய் அவங்களோட ஃபயரிங்கை கால்குலேட் பண்ணி புல்லட்ஸ்லாம் தீர்ந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு கவுண்டர் ஸ்ட்ரைக் பண்ணி அவங்கள பிடிச்சது முகுந்தாங்க. இவரோட புல்லட் கால்குலேஷன் தான் இந்த ஆபரேஷன் சக்சஸ் ஆகிறதுக்கு மிகப்பெரிய மாஸ்டர் மைண்டாவே இருந்துச்சுங்க. இது மூலியமா ஒரு ஹீரோவா எல்லா ரெஜிமெண்ட்ஸ்க்கும் தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டாரு முகுந்த். இப்படி ஒரு அஞ்சு மாசம் போயிருச்சுங்க. காஷ்மீர்ல எலெக்ஷன் ஸ்டார்ட் ஆச்சு. அப்போ இதே தீவிரவாத அமைப்பு போலிங் பூத்குள்ள நுழைஞ்சி அங்க இருந்த போலிங் ஆபீசர்ஸ் எல்லாம் சுட்டு கொன்னுட்டாங்க. இந்த நியூஸ் ஒட்டுமொத்த இந்தியாவையே உலுக்கி எடுத்துருச்சுங்க. இதே சமயத்துலதான் இந்த மார்க்கெட்ல கிடைச்ச ஒரு சில கேஜெட்ஸ்ல இருந்து மிலிட்ரிக்கு ஒரு தகவல் கிடைச்சது. என்னன்னா, காஷ்மீர்ல ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல முஜாஹித் பதுங்கியிருக்கதாகவும் அடுத்த அட்டாக்குக்கு பிளான் பண்றதாகவும் நியூஸ் வந்துச்சு. உடனே அங்க நம்ம முகுந்தன் டீம் போறாங்க. ஒருத்தர் தான் இருக்கிறதா நியூஸ் வர ஆறு பேர் போதும்னு நினைச்சுதான் ஃபர்ஸ்ட் போறாங்க. அங்க போன அப்புறம் தாங்க தெரியுது உள்ள மூணு டெரரிஸ்ட் இருக்காங்கன்னு. இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ விட்டா அவ்வளவுதான், இன்னும் பல ஆயிரம் பேரை இவங்க கொன்றுவாங்க அப்படின்னு துணிஞ்சு இறங்கி மிகப்பெரிய கன்ஷாட் சம்பவங்கள் அங்க நடக்குது. லாங் ஷாட்ல இருந்து ஃபயர் பண்றதுனால அவங்கள சரியான டார்கெட் பண்ண முடியல அப்படின்னு முகுந்த் ஒரு முடிவுக்கு வர்றாரு. என்னன்னா, என்ன ஆனாலும் பரவாயில்ல, இவனை இப்படியே மட்டும் விட்டுறக்கூடாது அப்படின்னும் அதனால அவன் இருக்க வீட்டுக்குள்ளேயே தைரியமா போய் சுட ஆரம்பிக்கிறாரு. அவனை கொல்லவும் செஞ்சிடறாருங்க. துர்திருஷ்டவசமா அவரு மேலேயும் ரெண்டு குண்டு பட ஹாஸ்பிட்டல் போற வழியிலேயே பிளட் அதிகமா லாஸ் ஆகி இறந்துடுறாருங்க.
என்னதான் மிலிட்ரியில பலாயிரம் பேர் சேர்ந்தாலும் இப்படி தைரியமா களத்துல இறங்கி இவ்வளோ சின்ன வயசுல நாட்டுக்காக உயிரை விடுறவங்க வெகு சிலர் தாங்க. அப்படி அந்த வரிசையில வந்த நம்ம முகுந்த்க்கு நாட்டோட உயரிய விருதான அசோக சக்கரா விருதை கொடுத்து பெருமைப்படுத்தின இந்த வீரமான ஆபீசரோட கதையை தான் நம்ம Sivakarthikeyan பண்றாரு. Amaran டீசர்ல நம்ம பார்த்த விஷயங்களையும் மேஜர் முகுந்தோட இந்த ஸ்டோரியையும் கண்டிப்பா உங்களால கனெக்ட் பண்ணிக்க முடியும்னு நினைக்கிறேன். இந்த கதையை படமா பண்றப்போ எஸ்கேக்கு ஜோடியா சாய் பல்லவி நடிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா ஒரு லவ் ஸ்டோரியை சிம்பிளா காமிச்சிட்டு அப்படியே கதையை காஷ்மீருக்கு நகர்த்தி எடுத்துட்டு வந்துருவாங்க. காஷ்மீர் மார்க்கெட்ல இவர் பண்ண முதல் சம்பவம் படத்துல பாக்குறப்போ கண்டிப்பா கூஸ் பம்ப்ஸா இருக்க போதுங்க. அதுக்கு ரிசர்ஜா டெரரிஸ்ட் செலெக்ஷன் ஆபீஸ்ல நடக்கிற சம்பவம் இன்டர்வல் பிளாக்கா இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எப்படி அவங்கள எஸ்கே பிடிக்கிறாரு அப்படின்றது மிச்ச கதையா அமையும். எஸ்கே இந்த படத்துக்கு நிறையவே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு அப்படின்னு டேரக்டர் நிறைய இன்டர்வியூல சொல்லிட்டு இருக்காரு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது படம் வர்றப்போ நம்மளுக்கே தெரியுங்க. கண்டிப்பா அவர் பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் நல்லா பண்றாரு அப்படின்னா அவரோட கெரியர்லயே மேஜர் பிரேக் த்ரூவா இந்த படம் அமையும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லைங்க. என்ன ஆக போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.